நமது வாழ்க்கை ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டதா? நமது ஒவ்வொரு அசைவும், ஒவ்வொரு முடிவும், ஒவ்வொரு செயலும் நாம் பிறப்பதற்கு முன்பே எழுதப்பட்டு விட்டதா? நமது சந்தோஷங்களும் துக்கங்களும் வெற்றிகளும் தோல்விகளும் வெறும் திரைக்கதையின் ஒரு பகுதியா? இந்த கேள்விகளுக்கு விடை தேட நாம் ஒரு பயணத்தை தொடங்குவோம். காலத்தால் அழியாத தத்துவங்களையும் நம்பிக்கைகளையும் ஆராய்வோம். விதி என்றால் என்ன? மனித வாழ்க்கையை வழிநடத்தும் ஒரு சக்தி, நம் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்று. அதை விதி, கர்மா, தலைவிதி என பல பெயர்களில் அழைக்கிறோம். இந்த நம்பிக்கை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனித நாகரிகத்தில் ஆழமாக பதிந்துள்ளது. நம் தலைவிதியை பிரம்மன் எழுதுவதாகவும், நமது ஒவ்வொரு அசைவும் நமது தலையில் எழுதப்பட்டிருப்பதாகவும் நம்புகிறோம். இது ஒரு தனிப்பட்ட நம்பிக்கையாக மட்டுமில்லாமல் நமது கலாச்சாரம், இலக்கியம், கலை என பல வடிவங்களில் வெளிப்படுகிறது. நமது வாழ்க்கை ஏற்கனவே எழுதப்பட்டிருந்தால் நாம் ஏன் முயற்சி செய்ய வேண்டும்? நமது முயற்சிக்கு என்ன மதிப்பு? விதி ஒரு பாதையை அமைத்து கொடுக்கிறது, ஆனால் அந்த பாதையில் நாம் எப்படி பயணிக்கிறோம் என்பது நமது கையில்தான் உள்ளது. இதை நமது முன்னோர்கள் விதியை மதியால் வெல்லலாம் என்று கூறினர். நமது வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் விதியால் தான் என்றால் உழைப்புக்கும் முயற்சிக்கும் என்ன மதிப்பு? ஒரு மாணவனுக்கு தேர்வில் வெற்றி என்பது விதியால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த வெற்றியை அடைய அவன் செய்யும் உழைப்பு, கடின உழைப்பு, விடாமுயற்சி ஆகியவைதான் அவனை வழிநடத்துகின்றன. சரியான நேரமும் விதியும். ஒருவர் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இருப்பது அது விதியால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துவது அவரது முயற்சியால் தான். ஒரு பஸ் விபத்தில் இருந்து தப்பிப்பது விதியாக இருக்கலாம். ஆனால் அந்த பஸ்ஸில் பயணம் செய்ய வேண்டும் என்ற முடிவை எடுப்பது நமது சொந்த தேர்வு. நமது மூளை எடுக்கும் முடிவுகள், நாம் பழகிய பழக்க வழக்கங்கள், நமது மரபணுக்கள், நாம் வளர்ந்த சூழல் என பல காரணிகளை பொறுத்தது. இந்த காரணிகளை நமது விதியை ஒரு விதத்தில் தீர்மானிக்கப்படுகின்றன. நமது பெற்றோர்களிடமிருந்து நமக்கு வரும் மரபணுக்கள் நமது உடல்நலம், குணாதிசயங்கள், சில நோய்களுக்கான சாத்தியக்கூறுகள் என பலவற்றை நிர்ணயிக்கிறது. இதை நாம் ஒரு விதத்தில் மரபணு விதி என்று கூறலாம். ஆனால் சரியான உணவு பழக்கம், உடற்பயிற்சி மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்களால் அதை மாற்ற முடியும்.
நமது மூளை எடுக்கும் முடிவுகள் நமது கடந்த கால அனுபவங்கள், நமது எண்ணங்கள், உணர்ச்சிகள் என பலவற்றை பொறுத்தது. இந்த முடிவுகள் நமது வாழ்க்கை பாதையை உருவாக்குகின்றன. நம்முடைய விதி என்பது ஒரு ஆழமான நதி போல. சில இடங்களில் வேகமாக பாயும், சில இடங்களில் அமைதியாக இருக்கும். நாம் அந்த நதியில் பயணம் செய்யும் ஒரு படகு. நதி பாய்ச்சல் என்பது விதி. படகின் திசையை நாம் எப்படி திரும்புகிறோம் என்பது நமது முயற்சி. விதி என்பது நாம் எதிர்கொள்ளும் சவால்கள். நமது பிறப்பு, நமது குடும்பம், நாம் சந்திக்கும் மனிதர்கள் என பலவற்றை குறிக்கலாம். இவை நமது கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்கள். ஆனால் அந்த சவால்களை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம், அந்த மனிதர்களுடன் எப்படி பழகுகிறோம், நமது வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்கிறோம் என்பது நமது கையில் உள்ளது. விதியை நம்புவது நமது ஆன்மீக நம்பிக்கையை பொறுத்தது. ஆனால் வாழ்க்கையில் முன்னேற நமது உழைப்பையும் முயற்சியையும் நம்புவது மிகவும் அவசியம். விதி ஒரு கருவி. நாம் அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது நமது தேர்வு. நாம் வெறும் பார்வையாளர்கள் அல்ல. நாம் நமது வாழ்க்கையின் படைப்பாளர்கள். நம் தலையில் எழுதப்பட்டதை விட நமது கையில் இருக்கும் உளிக்கு அதிக சக்தி உண்டு. ஏனெனில் நமது முயற்சி தான் நமது விதியை செதுக்குகிறது. தலையெழுத்தை மாற்றிய கதிர் என்பவரின் கிராமத்து கதையை முழுமையாக கேளுங்கள். என் பேர் கதிர். இந்த கிராமம்தான் என் உலகம். சின்ன வயசுல இருந்தே எல்லோரும் சொல்லுற ஒரே விஷயம், நம்ம தலையில் என்ன எழுதி இருக்கோ அதுதான் நடக்கும். விவசாயம்தான் எங்கள் குடும்ப தொழில். எங்கள் தாத்தா, அப்பா, நான் நாலு தலைமுறையாக இதே நிலத்தில் உழைச்சிட்டு இருக்கோம் உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை அமையவே இல்லை. கதிரின் தந்தை, கதிர், இந்த நிலம்தான் நமக்கு சோறு போடும். ஆனால் மழை பெய்யறதும் பெய்யாமல் இருக்கிறதும் நம்ம கையில் இல்லை. அது எல்லாமே விதிப்படி நடக்கும். கதிர் சலிப்புடன், எப்போவுமே விதி விதி, இந்த விதியால் தான் நம்ம வாழ்க்கை அப் இப்படியே இருக்கு. நம்ம விதி அப்படித்தான் என்று தந்தை கூறினார். அன்னைக்கு ராத்திரி தான் என் மனசில் ஒரு கேள்வி வந்துச்சு. இந்த ரேடியோவில் பேசுகிற விஞ்ஞானி ஒரு விவசாயி மாதிரி தலையெழுத்தை நம்பி உட்கார்ந்திருந்தால் இந்த உலகத்திற்கே வெளிச்சம் கொடுத்திருப்பாரா? எனக்குள் ஒரு ஆசை, இந்த கிராமத்தை விட்டு கிளம்பி பெரிய நகரத்துக்கு போய் என்னோட அறிவால் ஒரு பெரிய சாதனை செய்யணும். ஆனால் அதற்கு எங்கள் அப்பா கிட்ட சொல்லுறதுக்கு தைரியம் இல்லை.
கதிர் தனது தந்தையிடம் பேச முயற்சிக்கிறான். அப்பா, நான் கல்லூரிக்கு போய் படிக்கணும் ஆசைப்படுகிறேன். பெரிய விஞ்ஞானி ஆகணும். தந்தை சிரித்து கொண்டே, என்னடா கனவு கண்டுட்டு இருக்க? நமக்கெல்லாம் வயல்ல வேலை செய்யறது தான் விதி. கதிர், அப்படின்னா நம்ம தலைவிதியை நாமளே மாற்றிக்க முடியாதா? தந்தை கவலையுடன், நம்ம கையில் ஏதுமில்லடா. கதிர் தன் தந்தையின் பேச்சை கேட்காமல் தனது கனவுக்காக உழைக்க முடிவு செய்கிறான். இரவு முழுவதும் மின்சாரம் இல்லாததால் ஒரு மண்ணெண்ணெய் விளக்கு வெளிச்சத்தில் புத்தகங்களை படிக்கிறான். அந்த இரவு தான் என் வாழ்க்கையின் முக்கியமான இரவு. தலையெழுத்தை நம்பி உட்கார்ந்திருக்காம கையெழுத்து போட முடிவு பண்ணினேன். கதிர் பக்கத்து கிராமத்தில் உள்ள ஒரு சிறிய நூலகத்திற்கு செல்கிறான். அங்கே நூலகர் அவனை பார்த்து ஆச்சரியப்படுகிறார். நூலகர், விவசாயி பையனா இருக்க எவ்வளவு ஆர்வமா இருக்கிற? கதிர், விவசாயி பையனா இருந்தா விவசாயம் மட்டும்தான் செய்யணுமா சார்? நூலகர் புன்னகையுடன், உன் முயற்சிக்கு என் வாழ்த்துக்கள் என்று சொன்னார். நிறைய கஷ்டப்பட்டேன். பகலில் வயல் வேலை, இரவில் படிப்பு. சிலர் என்னை பைத்தியம் என்றும் விதியை எதிர்த்து போகிறவன் என்றும் பேசினார்கள். நகரத்தில் எல்லாமே புதுசாக இருந்துச்சு. இங்கேயும் என் கிராமத்து பின்னணியை பார்த்தும் சில பேர் என்னை கேலி செஞ்சாங்க. ஆனால் நான் என் இலக்கிலிருந்து மாறவில்லை. கதிர் ஒரு நகரத்தில் உள்ள கல்லூரிக்கு நுழைவுத் தேர்வு எழுத செல்கிறான். அவன் படிப்புக்கு உதவி செய்ய கிராமத்து மக்கள் சிலர் பணம் கொடுத்து உதவுகிறார்கள். கதிரின் தந்தை மகனின் முடிவுக்கு ஒப்புதல் அளிக்கிறார். ஆனாலும் அவர் கண்ணில் ஒரு கவலை. தந்தை, பார்த்து போயிட்டு வாடா. கதிர், கண்டிப்பா அப்பா, என் தலையெழுத்தை நானே எழுதுறேன், கவலைப்படாதீங்க. கதிர் நகரத்தில் ஒரு சிறிய அறையில் தங்கி கடுமையான உழைப்புடன் படிக்கிறான். கல்லூரியில் அவனது கிராமத்து தோற்றத்தை கண்ட மாணவர்கள் சிலர் கேலி செய்கிறார்கள். ஆனால் அவன் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. நகரத்தில் எல்லாமே புதுசாக இருந்துச்சு. இங்கேயும் என் கிராமத்து பின்னணியை பார்த்தும் சில பேர் என்னை கேலி செஞ்சாங்க. ஆனால் நான் என் இலக்கிலிருந்து மாறவில்லை. கதிர் கல்லூரியில் ஒரு முக்கியமான அறிவியல் கண்காட்சியில் பங்கேற்கிறான். அவன் ஒரு கிராமப்புற விவசாயியின் பிரச்சனைகளை தீர்க்க ஒரு புதிய முறையை கண்டுபிடித்து முன்வைக்கிறான். நீதிபதிகள் வியந்து அவனுக்கு முதல் பரிசை கொடுக்கிறார்கள். கதிர் பட்டம் பெற்று ஒரு பெரிய நிறுவனத்தில் பணிபுரிகிறான். அவன் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு உதவ ஒரு திட்டத்தை உருவாக்குகிறான். நான் சம்பாதிச்ச பணத்தில் என் கிராமத்தில் விவசாயிகளுக்கு நவீன முறைகளை பற்றி சொல்லி கொடுத்தேன். மழை இல்லையானாலும் பயிர் வளர்க்க நீர் மேலாண்மை முறைகளை அறிமுகப்படுத்தினேன். கதிர் கிராமத்திற்கு திரும்புகிறான். கிராமத்து மக்கள் அவனை உற்சாகமாக வரவேற்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது நவீன விவசாய முறைகளை பின்பற்றுகிறார்கள்.
கிராமம் செழிப்படைந்து காணப்படுகிறது. கதிர், இப்போ மழை இல்லாமலும் பயிர் வளருது. இனிமே நம்ம தலையெழுத்து நம்ம கையில் தான் இருக்கு. கதிரின் தந்தை கண்களில் ஆனந்த கண்ணீருடன், நீ சொன்னது சரிடா. நம்ம தலையெழுத்தை நாமளே தான் எழுதணும். உழைப்புக்கு கஷ்டம் மட்டுமே வராது, வெற்றியும் வரும். கதிர் இப்பொழுது ஒரு பெரிய விஞ்ஞானி. அவன் தனது நிறுவனத்தில் இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறார். நம்ம வாழ்க்கை ஏற்கனவே எழுதப்பட்டதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும். விதிங்கிறது ஒரு ஆரம்ப புள்ளி மட்டும்தான். எங்கே இருந்து ஆரம்பிக்கிறோம்னு சொல்லும். ஆனால் எங்கே போய் சேரணும் என்பது நம் உழைப்பில்தான் உள்ளது. கதிர் தனது கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு அரசு பள்ளியில் மாணவர்களுடன் பேசுகிறார். பயப்படாதீங்க, உங்க கனவு சின்னதாக இருந்தாலும் அதற்காக உழைங்க. உழைப்புக்கு முன்னாடி எந்த தலையெழுத்தும் தோத்து போகும். விதி ஒரு கதை, உழைப்பு அதன் கதாநாயகன். கதிரின் கதை நமக்கு சொல்லும் பத்து முக்கிய நன்மைகளை நாம் பார்க்கலாம். ஒன்று, தன்னம்பிக்கையை வளர்த்தல். கதிரின் கதை விதி மட்டும் நம்பிக்கை வைக்காமல் தன் உழைப்பின் மீது நம்பிக்கை வைத்தால் எத்தகைய இலக்கையும் அடைய முடியும் என்பதை உணர்த்துகிறது. தன்னம்பிக்கை இருந்தால் எந்த சவாலையும் எதிர்கொள்ளலாம். இரண்டாவது, விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பு. கிராமத்தில் இருந்து கொண்டு பகலில் வயல் வேலை செய்துவிட்டு இரவில் மண்ணெண்ணெய் விளக்கு வெளிச்சத்தில் படித்தது கதிரின் விடாமுயற்சியை காட்டுகிறது. கடின உழைப்பு ஒருவரின் திறமையை மேம்படுத்தி வெற்றியை உறுதி செய்யும். மூன்றாவது, இலக்கை நிர்ணயித்தல். விவசாயியாகவே இருக்க வேண்டும் என்ற நிலையை தாண்டி விஞ்ஞானியாக வேண்டும் என்று கதிர் ஒரு தெளிவான இலக்கை நிர்ணயித்தான். சரியான இலக்கு இருந்தால் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பது தெளிவாகும். நான்காவது, தடைகளை தாண்டி செல்லுதல். கதிரின் தந்தை, கிராமத்து மக்கள் மற்றும் நகரத்து நண்பர்கள் என பலரும் அவனது கனவை ஆரம்பத்தில் கேலி செய்தனர். ஆனால் அவன் அந்த தடைகளை புறக்கணித்து முன்னேறினான். ஐந்தாவது, அறிவின் முக்கியத்துவம். அவன் தனது கிராமத்தை முன்னேற்ற பாரம்பரிய முறைகளை மட்டும் நம்பாமல் நவீன அறிவியலை பயன்படுத்தினான். இது அறிவை பெருக்கிக் கொள்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியது. ஆறாவது, சமூகத்திற்கு பங்களிப்பு. கதிர் தனது தனிப்பட்ட வெற்றியை மட்டும் கொண்டாடாமல் தான் கற்ற அறிவை கொண்டு தன் கிராமத்தை செழிப்படைய செய்தான்.
இது சுயநலமின்றி பொது நலத்துடன் செயல்படுவதன் மதிப்பை காட்டுகிறது. ஏழாவது, காலத்தின் அருமை. கதிர் தனது ஒவ்வொரு நொடியும் பயனுள்ளதாக மாற்றினான். பகலில் உழைப்பு, இரவில் படிப்பு என நேரத்தை வீணாக்காமல் பயன்படுத்தியதன் மூலம் கால மேலாண்மை கற்றுக் கொடுக்கிறது. எட்டாவது, புதிய சிந்தனை. மழை பெய்தால் மட்டும் விவசாயம் நடக்கும் என்ற பழமையான சிந்தனையை மாற்றி நீர் மேலாண்மை போன்ற புதிய சிந்தனைகளை அறிமுகப்படுத்தினான். இது வழக்கமான எண்ணங்களிலிருந்து வெளியே வந்து சிந்திப்பதின் அவசியத்தை உணர்த்துகிறது. ஒன்பதாவது, பொறுப்புணர்வு. கதிர் தனது குடும்பம் மற்றும் கிராமத்தின் முன்னேற்றத்திற்கு தன்னை பொறுப்பாளியாக உணர்ந்தான். இது தனி மனித மேம்பாட்டிற்கு மட்டுமல்லாமல் சமூக பொறுப்புக்கும் வழிகாட்டியாக அமைகிறது. பத்தாவது, விதியை மாற்றுதல். இறுதியாக தலையெழுத்து என்ற கோட்பாட்டை எதிர்த்து தன் முயற்சியால் தனது விதியை மாற்றினான். இதன் மூலம் நமது உழைப்புக்கும் முயற்சிக்கும் நம் தலைவிதியை மாற்றும் சக்தி உண்டு என்பதை நிரூபித்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.